யோபுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். யோபு ஐந்தாவது அதிகாரத்திலே இருபத்தி நான்காவது வசனத்தை நாம் எல்லாரும் வாசிக்க போகிறோம். யோபுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலே இருபத்தி நான்காவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த கடைசி செக்ஷன்ல கர்த்தருடைய வாக்குத்தத்தத்திற்காக நான் ஜெபித்த போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே வைத்த வார்த்தை, உன்னுடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உன்னுடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது நீர் குறைவை காண மாட்டீர். அப்படி என்றால் ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம் என்னவென்றால், உங்களுடைய குடும்பத்திலே சமாதானத்தை தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அநேகருடைய வாழ்க்கையிலே எல்லா ஆசீர்வாதமும் அவர்களுக்கு இருக்கிறது. ஆண்டவர் கொடுத்த செல்வம் இருக்கிறது, ஆண்டவர் கொடுத்த பணம் இருக்கிறது, ஆண்டவர் கொடுத்த வேலைகள் இருக்கிறது. அவர்களுக்கு எல்லா பக்கத்திலையும் எந்த பக்கத்திலையும் எல்லா சூழ்நிலையும் சரியா இருக்கிறது. ஆனா குடும்பத்தை நினைச்சா மட்டும் ஒரு சமாதான குறைவு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நடக்கிறது. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற சில வாக்குவாதங்கள், சில சூழ்நிலைகள், எவ்வளவு ஜெபித்தாலும் எத்தனை சூழ்நிலைக்கு போனாலும் என்னுடைய குடும்பம் மட்டும் சமாதானமே இல்லையே, என் குடும்பத்தில் அடிக்கடி ஏற்படுகிற சண்டையினால் நான் மிகவும் மனம் நொந்து போயிடுறேன். ஆனா அப்படிப்பட்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் இந்த உபவாச ஜெபத்துல வாக்கு கொடுக்கிறார். இல்ல, உன்னுடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர். இந்த ஜெபத்தினுடைய பலனாய், இந்த ஆராதனுடைய பலனாய், இத்தனை நாட்கள் நீங்கள் ஆண்டவரை சேவித்ததினால் கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு ஒரு பெரிய வார்த்தையை பிராமிஸ் பண்றாரு. உங்க குடும்பத்துல ஒரு இனம் புரியாத ஒரு சமாதானம், இதுவரையிலும் இல்லாத ஒரு சமாதானத்தை கர்த்தர் இந்த ஜெபத்திற்கு பிறகு கட்டளை இடுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? உங்களுடைய குடும்பத்தினுடைய சமாதான குறைவுக்காய் நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கலாம், அதற்காகவே நீங்கள் அழலாம். ஆண்டவரே, எல்லா ஆசீர்வாதத்தையும் எனக்கு தந்தீரே, எல்லா மகிழ்ச்சியையும் எனக்கு தந்தீரே, என் குடும்பத்தில் எப்பொழுது சமாதானம் வரும், என் பிள்ளைகளால் எப்பொழுது எனக்கு சமாதானம் வரும், இந்த பிள்ளைகளை நினைத்தால் தான் எனக்கு கலக்கம், குடும்பத்தை நினைச்சாதான் எனக்கு கலக்கம், வேற எதுலையுமே எனக்கு கலக்கம் இல்லை, எல்லாமே ஆண்டவர் தெளிந்த நீரை போல இருக்கிறார். இந்த குடும்பத்தை மட்டும் ஆண்டவர் சரி பண்ணிட்டார்னா, இந்த பிள்ளையை மட்டும் ஆண்டவர் சரி பண்ணிட்டார்னா, இப்படிப்பட்ட ஏக்கத்தோட இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்த்து கர்த்தர் கரத்தை பிடிச்சு சொல்லுகிறார், நான் உன் குடும்பத்திற்கு சமாதானத்தை தருவேன், உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானம், உன் அரண்மனைக்குள்ளே என் கர்த்தர் சுகத்தை தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், நான் இந்த பலிபீடத்திலிருந்து இந்த வார்த்தையை நூறு சதவீதம் நம்புகிறேன். நம்ம எல்லாருடைய குடும்பத்தையும் கர்த்தர் சமாதானமாய் இருக்க பண்ணுகிறார். சிலர் உள்ளுக்குள்ள அவ்வளோ பிரச்சனை, உள்ளுக்குள்ள அவ்வளோ கசப்புகள். ஆனா வெளியில போகும்போது எல்லாருக்கும் முன்னாடியும் சந்தோஷமானவர்களாய் மகிழ்ச்சியானவர்களைப் போல, சண்டையே இல்லாதது மாதிரி, பிள்ளைங்க ஒண்ணுக்கு ஒண்ணு ரொம்ப ஐக்கியமா இருக்கிறது மாதிரி வெளியே அப்படியே நடிக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய உள்ளம் அழுது. எத்தனை நாள் தான் வெளியே இந்த மாதிரி நடிக்கிறது? அப்பதான் சண்டை போட்டு வந்தோம், அப்பதான் வாக்குவாதத்துல வந்தோம். ஆனா இவங்களுக்கு முன்னாடி அந்த அந்த ஃபங்க்ஷனுக்கு போகும்போது, அந்த சந்தோஷமான இடத்திற்கு போகும்போது எல்லாரும் அவங்கள்ட்ட சிரிப்பாங்க. ஆனா இவர்களும் சிரிக்கிறாங்க. ஆனா அவங்க உள்ளம் அழுது, குடும்பத்தை நினைச்சு அழுது. இனி என்ன என்னைக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வரப்போகிறது? எனக்கு திருமணமாகி இத்தனை நாட்கள் ஆகுது, எனக்கும் என் கணவனாருக்கும் ஒரு சரியான பிடிப்பே இல்லை. இப்படியே என் வாழ்க்கை போயிருமா? இப்படியே என்னுடைய குடும்பம் போயிருமா? இப்படியே என்னுடைய பிள்ளைகள் போய்விடுவார்களா? இப்படிப்பட்ட ஆயிரக்கணக்கான கேள்விக்குறிகள் உங்கள் குடும்பத்தை குறித்து இருக்குமே ஆனால் நான் நம்புறேன், நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தரை தேடணும்ல, அவர் வாக்கு கொடுக்கிறார். இல்ல, உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ஒற்றுமையை நான் தருவேன், உங்க குடும்பத்துல ஒரு சமாதானத்தை நான் கட்டளை இடுவேன், உங்க பிள்ளைகள் உன் சார்பிலே வருவார்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு பந்தியிலே உட்காருவார்கள், அந்த பந்தியை சுற்றிலும் உன் பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். உங்க குடும்பத்திற்குள்ள எப்படி யோபுனுடைய குடும்பத்திற்கு ஒரு சமாதானம் வந்துருச்சோ அதே போல நம் குடும்பத்திற்கும் ஒரு சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். கையை அப்படியே மேல உயர்த்தி இந்த வார்த்தையை நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க, இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. அந்த கலக்கம் மாற போகிறது. ஓ ஹல்லேலூயா. அந்த பொல்லாத பிசாசுனுடைய கை எடுக்கப்பட போகிறது, அந்த செய்வனை கட்டுகள் எடுக்கப்பட போகிறது. ஓ ஹல்லேலூயா. அந்த மாந்திரிக கட்டுகள் இப்பொழுது தெறிப்புண்டு போக போகிறது. உன் குடும்பத்தின் மேல் இருக்கிற சத்துருடைய கைகள் எடுக்கப்பட்டு இப்பொழுது கர்த்தர் அந்த வில்லை முறித்து ஈட்டியை முறித்து குடும்பத்திலே ஒரு மிகப்பெரிய சமாதானத்தை, எது இல்லைன்னாலும் ஆண்டவர் ஒரு பெரிய சமாதானத்தை உங்களுக்கு கட்டளையிட போகிறார். நான் நம்புறேன், உங்க பிள்ளைகளை நினைக்கும் போது உங்க பிள்ளை இருதயம் இன்றைக்கு துக்கப்படலாம், ஆனா வெகு சீக்கிரத்துல உங்க பிள்ளைங்களை நினைக்கும் போது உங்க இருதயம் சந்தோஷப்படுற நாள் வரும். உங்க பிள்ளைய நினைச்சு நினைச்சு நீங்க ஆனந்த கண்ணீர் விட போறீங்க. உங்க பிள்ளைய நினைச்சு நினைச்சு கர்த்தருக்கு நீங்க நன்றி சொல்ல போறீங்க. இது நடக்கத்தான் போகுது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுகிறோம்? நீங்க சொல்ல போறீங்க, இப்படி ஒரு பிள்ளைய தந்ததற்காக நன்றி ஆண்டவரே, என்னை என் வயிறு அதற்காக தெரிந்து கொண்டீரே ஆண்டவரே, என் வாழ்க்கையை தெரிஞ்சு கொண்டீரே. நான் நினைச்சேன் இந்த பிள்ளையினால காலம் முழுதும் நான் கஷ்டத்தை அனுபவிப்பேன்னு நினைச்சேன். நான் நம்புறேன், எந்த பிள்ளையினால் நீங்கள் அதிகமாய் கண்ணீர் வடிக்கிறீர்களோ, எந்த பிள்ளையை நினைச்சு ரொம்ப கவலைப்படுறீங்களோ, எந்த பிள்ளை ரொம்ப பலவீனமா இருக்குதோ, என் தேவனாகிய கர்த்தர் இந்த உபவாச ஜெபத்துல வாக்கு கொடுக்கிறார். இல்ல, அந்த பிள்ளையை கர்த்தர் பலப்படுத்தி அந்த பிள்ளைக்கு கிருபைகளை கர்த்தர் கொடுத்து எல்லாரை பார்க்கலும், சுற்றி இருக்கிற எல்லாரை பார்க்கலும், உன் சொந்தத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளை பார்க்கலும், உங்க குடும்பத்தின் மேல கர்த்தர் கிருபை வைத்து கர்த்தர் உன் பிள்ளையை மட்டும் விசேஷமாய் விசேஷமாய் நடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். ஸோ இந்த வாக்கு தத்தத்தை நம்ம வந்து ஒரு நாளும் விடக்கூடாது. டெய்லி நம்முடைய குடும்பத்திற்காக திறப்பில் நின்று இந்த வாக்கு தத்தத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவரால முடியாத குடும்ப குடும்ப பிரச்சனை இல்லை. ஆண்டவர் நினைத்தார் என்றால் எந்த குடும்ப பிரச்சனையும் கர்த்தரால தீர்க்க முடியும். நான் அடிக்கடி எல்லா திருமணத்தையும் நடத்தி வைக்கும்போது எல்லா திருமணத்திலையும் சொல்லுவேன், முப்புரி நூல் சீக்கிரம் அறாது. ஒரு குடும்ப வாழ்க்கையில ஒரு கணவன் மனைவியினுடைய உறவுல அந்த கணவன் மனைவிக்கும் குடும்பத்திற்கும் சமாதானம் வேண்டும் என்றால் ஆண்டவரை தவிர வேறு ஒருவரும் நம்முடைய குடும்பத்துல சமாதானத்தை உண்டு பண்ணவே முடியாது. மனிதனை தேடி போறதுல பிரயோஜனமே இல்லை, வக்கீலை தேடி போறதுல பிரயோஜனமே இல்லை, அரசியல்வாதிகளை தேடி போறதுல பிரயோஜனமே இல்லை. உங்க குடும்பத்துல சமாதானம் தேவைன்னா நான் என்ன பண்றேன்னா, நீங்க மறைவிடத்துல நீங்க ஜெபம் பண்ணுவீங்க, கர்த்தர் அங்கே குடும்பத்துல உலாவி ஒரு பெரிய சமாதானத்தை தருவாரு. ஆமே. நானும் நானும் இந்த பலிபீடத்தில் குடும்பத்திற்காக பலிபீடத்தை பிடித்து நான் அழுதிருக்கிறேன். இந்த பலிபீடத்தை பிடிச்சு, ஆண்டவரே இது உங்க பாதமா நினைச்சு என் குடும்பத்தினுடைய சமாதானத்திற்காக, பாஸ்டம்மா தான் அவங்க வந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவர்கள், நல்ல பிள்ளைகளை ஆண்டவர் தந்திருக்கிறார். நான் ஊழியக்காரனா இருக்கிறேன், எனக்கு சத்தியத்தை பற்றி எல்லாமே தெரியும். எல்லாம் தெரிந்திருந்தும் என் குடும்பத்திலே சண்டைகள் இல்லாமல் இருந்தாலும் என் குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்காக இந்த பலிபீடத்தை பிடிச்சு பல நாட்கள் நான் அழுதிருக்கிறேன். என் குடும்பத்தில் சண்டை வந்துடக்கூடாதுப்பா, முன்மாதிரியா வாழணும் ஆண்டவரே, எப்படி என் பிள்ளைகளை நடத்தணும், எப்படி என் மனைவியை நடத்தணும், எனக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரேன்னு கர்த்தர் சமூகத்தில் ஜெபித்திருக்கிறேன். அப்போ ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்க குடும்பத்தை நடத்துவதற்கு தேவனிடத்தில் ஞானத்தை கேளுங்கள். நீங்க ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கு சத்துருடைய ஒரு மிகப்பெரிய வஞ்சகம் எதன் மேல இருக்கு அப்படின்னா குடும்பத்தின் மேலதான் இருக்குது. மேய்ப்பனை வெட்டுவேன், ஆடுகள் சிதறடிக்கப்படும். கணவன் மனைவிக்குள்ள சண்டையை உண்டு பண்ணுவான், பிள்ளைகள் சிதறடிக்கப்படுவார்கள். வாக்குவாதங்கள் கணவன் மனைவிக்கு வரும், குடும்பம் ரெண்டா பிரிஞ்சிரும். அப்போ பிசாசுனுடைய ஒரு எண்ணமே எங்க அப்படின்னா குடும்பம். நீங்க ஆதியிலே பார்க்கும்போது ஆதாமையும் ஏவாளையும் வஞ்சித்து அவங்க ரெண்டு பேரையும் எப்படியும் ஆண்டவரை விட்டு பிரிக்கணும்னு பார்த்தான். அதனால சத்துரு முயற்சி எடுப்பான். ஆனா ஆண்டவர் நம்முடைய குடும்பத்தை கட்டி காக்கிறவர், கர்த்தர் வேலி அடைக்கிறவர், அவருடைய ரத்தத்தால கழுவுகிறவர். நம்ம ஜெபம் பண்ணி மதில் கட்டிட்டே இருக்கும்போது கர்த்தர் நமக்கு பாதுகாப்பை தருவார். ஹல்லேலூயா.